ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்துவோட ஃப்ரெண்டு வந்து முத்துவை வாழ்த்துறாரு. இப்போ 2 கார் வச்சுருக்க, 200 கார் வாங்கி பிஸ்னஸ் மேனாக வரணும் பண்ணின்னு சொல்கிறாங்க. பிஸ்னஸ் மேனாக வர்றதுக்குலாம் ஒரு தகுதி வேணும்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அந்த தகுதி என் புருஷனுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. மனோஜ் வந்து ஒரு சாமியாரை பார்க்கறதுக்காக வராரு. என்னை சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனை, அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஒரு நாளுக்கும் இந்த கலரில் ட்ரெஸ் போடணும்னு சொல்லிட்டு அந்த சாமியார் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. இன்னைக்கு வந்து நீ எல்லோ கலர் போடணும், ஸோ சட்டையை கழட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கலர் துணியை வந்து போத்தி விடுறாரு. மனோஜ் வந்து அந்த கெட்டப்போட வீட்டுக்கு வராரு. முத்துவும் மீனாவும் உண்டியல் கையில் வச்சிருப்பாங்க. விஜயா வந்து ரூம் கட்டுறதுக்காக வீடு வீடாக பிச்சை எடுக்க போறீங்களான்னு சொல்றாங்க. மீனா வந்து சொல்றாங்க, என் புருஷன் வந்து உழைச்சி சம்பாதிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜ் அந்த பிளேஸ்க்கு வராரு. பார்த்து எல்லாருமே ஷாக் ஆறாங்க. அண்ணாமலை இது என்னடா கோலம் அப்படின்னு சொல்றாங்க. விஜயா வந்து அந்த மஞ்சள் துணி எடுக்கிறாங்க. இது என்னோட பர்சனல், இது யாரும் கொஸ்டின் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் உட்காந்துடுறாரு. முத்து வந்து அண்ணாமலை வந்து உண்டியில காசு போட சொல்லி சொல்றாங்க. அண்ணாமலை வந்து விஜயாவையும் கூப்பிட்டு உண்டியில காசு போடுறாங்க. ரோகிணி அந்த பிளேஸ்க்கு வராங்க. என்னதுன்னு சொல்லி கேட்குறாங்க. வீடு கட்டுறதுக்காக காசு சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. முத்து வந்து மனோஜ் ரூம்ல வைக்கிறதுக்காக போறாரு. திருடன் கிட்ட இருந்தாதான் பத்திரமா இருக்கும்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து மீனா கிட்ட கேட்குறாங்க, உங்க ஹஸ்பண்ட் ஏன் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ரூம்குள்ள போங்க உங்களுக்கே தெரியும்னு சொல்றாங்க. ரோகிணி வந்து ரூம்குள்ள வராங்க. மனோஜோட கெட்டப்பை பார்த்துட்டு ஷாக் ஆறாங்க. உன்னோட பயம் தான் உன்னை இப்படிலாம் பண்ணுது, முதல்ல உன் பயத்தை தூக்கி போடு அப்படின்னு சொல்றாங்க. என்ன கூட நீ நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்றாங்க. அதான் நான் யாரையும் நம்புறதா இல்லைன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் மண்டே தான் இதோட கடைக்கு வருவேன், அது வரைக்கும் கடையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ரோகிணி வந்து மனோஜ் மேல கோவமாறாங்க. Thank you.